என்ன மட்டும்தான் அவங்க உலகமாக நினைக்கணும், என்னுடைய வேல்யூ அவங்களுக்கு புரியணும், எங்கிட்ட அவங்க சீக்கிரமாக அட்ராக்ட் ஆகி வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. இதை நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து அதிகமாகும். இதை நீங்கள் செய்கிறப்போ உங்ககிட்ட ஒரு வசீகர தன்மை வந்து ஏற்படும். யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஈஸியாக அட்ராக்ட் ஆகிருவாங்க. மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது 3 கிராம்பு தேவைப்படும். சுக்கிரஹோரை இந்த நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும். இந்த 3 கிராம்பு வந்து ரெட் கலர் நூலில் வந்து நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த கிராம்பை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கணும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த வியர்வை எல்லாமே அந்த கிராம்பில் வந்து படணும். ஒயிட் கலர் துணி வந்து எடுத்துக்கோங்க. திரி விளக்கில் வந்து திரி போடுற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு உள்ளாடி இந்த கிராம்பை வந்து நீங்கள் வைக்கணும். உங்களுடைய இடது அக்குள் பகுதியில் நீங்கள் கிராம்பு வச்சிருப்பீங்க. அதை எடுத்து இந்த துணியில் வச்சுட்டு இதை நல்லா நீங்கள் சுருட்டணும். சுருட்டிட்டு திரி மாதிரி ஆக்கிருங்க. ஆக்கிட்டு இதை என்ன பண்ணணும்னா அகல் விளக்கில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா சுத்தமான பசுனை விட்டுட்டு இதை அதில் திரியா போட்டுட்டு அப்புறம் வந்து ஏற்றணும். இந்த தீபத்திலேருந்து வரக்கூடிய அந்த புகையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தட்டில் வந்து பிடிக்கணும். அந்த நெருப்பு வந்து கரெக்டாக அந்த தட்டில் பட்டுக்கிட்டே இருக்கும். தட்டில் படபட என்ன ஆகும் அப்படின்னா அந்த தட்டு ஃபுல்லாகவே மேலே வந்து கறியாக தட்டில் இருக்கக்கூடிய அந்த கறி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சேமிக்கணும். எல்லா கறியையும் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் வந்து இழுத்து எடுத்தீங்க அப்படின்னா எல்லா கறியும் வந்து வரும். வந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக நீங்கள் பசுனை விட்டுட்டு நல்லா குழைச்சிருங்க. நல்லா குழைக்கிறப்போ மை மாதிரி ஆகும். மையை எடுக்கிறப்பவே அந்த பர்சனுடைய பேரை நீங்கள் 3 வாட்டி சொல்லிட்டு வசி வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சேர்த்து சொல்லணும். சொல்லிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய உச்சம் தலையில் நீங்கள் இந்த மையை வைக்கலாம். உங்களுடைய நெத்தியில் நீங்கள் பொட்டா வைக்கலாம். அல்லது உங்களுடைய வலது புருவத்தில் நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம்.